ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஈஸியாக எப்படி இது பால் பாயசம் எப்படி செய்வதுன்னு பார்ப்போம். முதல்ல ஜவ்வரிசியை நம்ம நல்லா வேக வச்சுக்கோம். அதுக்கப்புறம் சேமியாவை தூள் தூளாக அப்படியே இதாக்கி அதோட சவ்வரிசி ஓரளவு வெந்தோடனே நம்ம அது கூட சேர்த்துக்கணும். அப்படியே ரெண்டையும் சேர்த்து அப்படியே நல்லா நல்லா கொதிக்க விடணும். நல்லா ரெண்டுமே நல்லா பாயில் ஆகிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க பாலை நம்ம இது அது கூட நம்ம சேர்க்கணும். பால் அப்போ எல்லாமே அப்படியே சேர்த்து நல்லா நல்லா ஒரு சுண்டுற அளவுக்கு கொதிக்க விடணும். அதில் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கணும், அப்போ தான் நமக்கு அந்த டேஸ்ட்டு வரும். இது நல்லா கொதிக்கணும். இப்போ நம்ம அதுக்கு தேவையான ஒரு கடாயை எடுத்து நெய், முந்திரி, திராட்சை எல்லாத்தையும் போட்டு நல்லா பொன் வறுவலாக வறுத்துட்டு முந்திரி திராட்சை அதோடு சேர்த்து பொன் வறுவலாக அப்படியே நல்லா வறுத்துட்டு அப்படியே அது கூட சேர்த்துக்க வேண்டியதான். நல்லா கொதிக்கணும். நல்லா கொதிக்கக்குள்ளே தான் நம்ம அதை அதில் போடணும்.
அதை விட்டுருங்க.
கடைசியாக நமக்கு அதுக்கு தேவையான ஜீனியை சேர்த்து ஒரு 5 நிமிஷம் அப்படியே அதை அப்படியே கொதிக்க விட்டோம்னா நமக்கு சுவையான பால் பாயசம் ரெடி ஆகிடும். நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், செம்மையாக இருந்தது. கடைசியில் ஏலக்காய் லைட்டாக தூவி இதை நாங்கள் ட்ரை பண்ணி பார்த்தோம், இந்த டேஸ்ட் செம்மையாக இருந்தது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.